அடித்து ஆமாம் ஐயா.
விரட்டி இருக்கின்றார். ஆனால் நீங்கள் அன்னவளிடம் மறுபடியும் செல்ல வேண்டும்.
சென்று
சென்று அன்னவளை, அதாவது நான் எப்படி வாழ்வார்த்தை ஆடுகின்றனோ அத்தனை போல் அன்னவளிடத்தில் நீங்கள் உரை செய்ய வேண்டும்.
ஆமா. அப்பேற்பட்ட வசனம் என்ன வசனம் சொல்லுகிறாங்க பார்க்கலாம்.
உரை செய்கின்றேன். ஆனால் தோழிமார்களே, நீங்கள் இன்னும் ஒரு காலத்தை நீங்கள் இயலுடன் அங்கே சென்று மன்னவர் உன் கைப்பட தாமலம் வரிசையால் பெற்றுக் கொண்டு
ஒரு பைக் இருக்கு, அது இவரு தான் டீசல் தான்.
என்னிடம் குலத்தாரான என் எதிரியை நான் ஜெயிக்க வேண்டி வண்ணமோள் அந்த பொன்னுரு போலை நீங்கள் மகளுடன் அழைத்து வருவீர்கள். ஆனால் பெரியவர்களே, நீங்கள் மறுபடியும் அண்ணவளிடம் சென்று,
ஐயா,
சென்று
அதாவது கௌரவநாத என்று சொல்லக்கூடிய துரியநாதர்களுக்கும்
ஆமா
பிரியாதிகளுக்கும்
பஞ்சம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவர்களுக்கும் எப்படி தாராதிபட்சம் இருக்கிறதோ அத்தன்மை போல் உன்னுடைய கணவனுக்கும் பஞ்ச பாண்டவருக்கும்
இருக்கிறதோ ஆமா
பாண்டவர்களுக்கும் சற்றுதாயாதிகளுக்கும்
தாராதி முறை இருக்கிறதா அப்படி என்று நீங்கள் அன்னவளிடத்தில் உரை செய்ததே உண்டானால் அன்னவள் என்னிடம் வாழ்வார்த்தை அடுவதற்கு வரவில்லை என்றாலும்
ஆமா வரவிட்டாலும்
என்றாலும்
நான் தாராதிபட்சம் இருக்கிறது என்று உரை செய்தேன் அல்லவா?
ஆமா
ஆமா, எப்படி
இந்த தாராதிபட்சம் எப்படி அப்படி என்று தெரிந்து கொள்வதற்காகவே கண்டிப்பாக வருவார்.
கேட்பதாக கண்டிப்பாக வருவாங்க வருவாங்க.
ஆமா ஆமா.
அவள் வரட்டும், தடி சிரிக்கு நான் ஒரு கை பார்த்துக் கொள்கின்றேன்.
அப்படியே கட்டும் ஐயா.
ஆகட்டும்.
என்னம்மா?
உங்களை அடையாளம் அடுத்து எந்த பொறுமாக ஒரு காரணம் என்ன
ஆமா, மதுரை வந்து நான் இங்க அதான் மதுரை வந்து நான் விட்டு எல்லா இடத்துல விட்டு இங்க வந்துட்டு ஏமா நான் சொல்லக்கூடிய வார்த்தையை சற்று செவிலிருந்து கேட்கிறோமா பார்க்கலாம்.
சொல்லு. ஆமா, என்னங்கடி?
பஞ்ச பண்டவர் இவர்களுக்கும் கௌரவ சிறப்பு துரியநாதர் 100 பேர்களுக்கும் எப்படி பங்காளி இருக்கும் அது போன்று உன்னுடைய கணவர் கண்ணமகாராஜருக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் சற்று தாயாதி வச்சிருக்கான்.
அத போன்று ஐயோ எம்மாடி அம்மா என்னடி சொன்னீங்க பட்டு?
உன்னுடைய கணவர் கண்ணமகாராஜருக்கும் பஞ்ச பாண்டவருக்கும் பங்காளி உறவா.
சகி, என்ன ஒரு கணவருக்கு பங்காளி ஒரு கேள்விப்பட்டாரோ என் மனநேரம் தளர்ந்து விட்டது.
ஆமா
காரணம்
காரணம் போகலாம் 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 இருக்குடி.
எங்கம்மா?
போங்கடி அம்மா.
ஆமா
சகி, நான் ஒரு பாக்கணுடி.
அம்மா
யாருவா? ஏ தாத்தா ஏச்சுக்கோ, உன்னை பார்க்கணுமா? ஏங்க இதுங்க பிக்ஷா பிக்ஷா கொஞ்சம் யோசிச்சுக்கோ, உங்களை பார்க்கணுமா? அவரு பாருங்க அங்க இருக்காங்க, பாத்துக்கோ, உன்னை பார்க்கணுமா?
சகி, அவர்னா யார் தெரியுமா?
அம்மா,
யாரு?
என் வீட்டுக்காரு, என் கணவர், என் புருஷன்.
ஆமா, கணவரு, புருஷ. ஏமா அதுக்கு இத்தனை பேரா இருக்கு, எல்லாம் ஒண்ணுதான்.
என்ன
அவர் யார் தெரியுமா?
யாரு?
குலம் இல்லாதவன், குலத்தரம் இல்லாதவன், நாடு இருக்கா, நகரம் இருக்கா, தொழில்
ஏண்டி
நகரம்
இருக்கா, போதும்.
வாய் மூடுங்கடி.
ஜாதியில ஜாதி சின்ன ஜாதி
வாய் மூடு போதும்.
ஆமா,
யாம்பி அந்த 1000 கேப்பை ஆம்பளை சண்டை
கேப்பீங்க அருவாப்பட்ட காய
சண்டை
அருவப்பட்ட காய மாதிரி
மாதிரி. ஆமா,
எப்படிமா
நாளைக்கு அடுத்த ராத்திரி ஒன்னா கொடுக்க.
ஆனா நாய் தான் ரோசமா வந்து தெரியுமா?
சகி, இன்னொரு கணவர் பங்காளி கேள்விப்பட்டதோ என் மனமேனோ தளர்ந்து விட்டது.
தீ திரும்பி பார்க்காது. ஆமா,
தளர்ந்து விட்டது.
ஏண்டி அம்மா, இது நீங்க முன்னுமே சொல்லிருந்தா நான் உங்களுக்கு கை தொட்டு போறேன்.
ஆமா, எங்க மாமா சொல்ல விட்டாங்க. இவங்க பாரு, காயின் வட்ட போட்டு போட்ட சொல்லிது.
சகி, போவதோ போர்க்களமாச்சு.
அம்மா போர்க்களமாச்சு,
ஆமா,
எதிரே பலத்தால் நான் மாழ்வேன்,
ஆள் வேணும்.
மாவேணும் மாவேணும் அழைத்து
எதிரே பலத்தை எதிரி மலை தெரியாமல் மனைவி அழைத்து ஒருவேளை கைப்பட தாம்பலம் பற்றதே உண்டானால்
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 ஒருவேளை எதிரி வென்றாலும் வென்றுவிடலாம்,
ரெண்டு விடலாம்,
வென்று விடலாம்.
இல்ல வீர சொர்க்கம் அடையலாம் என்று
அடைந்தால் என்று
ரெண்டாலும் அடைந்து விடலாம்.
என் ராஜா, என் சீமா,
ராஜா சீமா
சீமா,
என் சொக்க தங்கம் என்ன வரும்படி உத்தரவு.
தங்கம். ஐயோ, சொக்க தங்கம் தான், சொக்க தங்கம்.
சகி, நான்
ஏன்னா அவரு விஜயகாந்த் வேற.
இந்த அம்மா சௌந்தர்யா, அவர் விஜயகாந்த்.
சகி, நான் ஏன் போய்வோடு தெரியுமா?
எங்கம்மா
வாழ்வதற்காமா வாழக்கூடாது.
அவனோடு சேர்ந்து வாழ்வது கிடையாது. இந்த பங்காளி உருவு எப்படி இதை கேட்கினாலும்
எப்படி போகத்தான் வேண்டும்.
நீங்க போத்த
நான் போகத்தான் வேண்டும்.
ஆமா,
அந்த ஆண்டவன் புறப்படு புறப்படு போகலாம்.
உங்க தலையில் எப்படி எதிர்க்கிற அதன்படி நடக்கட்டும்.
அங்கு வந்தால் அங்கு நாராயண. அமரர் வார நம்ம போய் வருவோம். அங்கு வந்த வீதிகாலே அங்கு நாராயண. அந்த தேர் அவன் ஓட்டுகின்ற அவன் தேர் பகமைத்தார் இல்லை அவன் அடி அம்மா.
எனக்கு குறையா இருக்க தாயே. எழுதி வைத்தாரா அந்த எனக்கு குறையா இருக்க தாயே. அமர்த்தி வைத்தாரா அந்த பிரபாதேவே. அடியம்மா, அப்பா மாராயா அமரந்த மாராயா தரித்த அண்ணா என் மன்னவ முகத்தை யானோ அமர சாரவுமே நான் கண்டதில்லை தையார என் தோழிகளா. ஆமா வேலை போ விழியோ மாது நீங்கள் விளங்கவே ஒத்திரையோ நன்றாய் அமசிரையோ போடவென்று தெரிவிக்கிற தோய்மா சகி.
அம்மா
அடியம்மா, இதை தாரு தருத்தாரே அன்று பார்த்து என் ராஜா முகத்தை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது அம்மா.
அம்மா, ஆமா ஆமா
இன்றையோட ஒரு முகத்தை பார்க்க இந்த பாவி உள்ள அச்சப்படும் சகில.
அம்மா
அடியம்மா, எனக்கு நான் சரியா இருந்திருந்தா என்னை கொண்டு வந்தார் ராஜா ராஜா. எனக்கு நான் சரியா இருந்திருந்தா என்னை கொண்டு வந்தார் ராஜா ராஜா. எனக்கு சந்தானக்கு என்ன வரும்? இந்த பாவி எனக்கு சாமி மேல தீர்த்தம் வரும். அடியம்மா, எனக்கு நான் சரி தப்பி போனதால என் பரப்பு அம்மா மாறு.
எனக்கு நான் சந்தனக்கு நடந்து இந்த பாவி நிக்கிற சாமி மேல தீர்த்த அழுந்தா. எனக்கு நான் குறியா இருந்திருந்தா நான் கொடுமைக்காரன் முண்டையமோ எமோ. எனக்கு குங்குமக்கு என்ன வரும்? இந்த பாவி எனக்கு குன்று மேல தீர்த்த வரும். ஓயம்மா, எனக்கு நான் குரு தப்பி போனதாலே என் பரப்ப அம்மா மாறு. எனக்கு நான் குங்குமக்கு நடந்த இந்த பாவி நீக்கு எனக்கு குன்று மேல தீர்த்த அழுந்தா. எனக்கு சாரி தலை மேல அடியா என் பரப்பு அம்மா மாறு. என்ன பாவமான அள்ளிக்கும் எம்மா எனக்கு சஞ்சலம்மா பின்னாலம்மா. ஓயம்மா, என் சாணி வாங்கி வரல, என்ன பெத்தவர் அம்மா மாறு. இந்த பாவிக்கு என் சஞ்சலத்தை திப்பாருல. எனக்கு வெறுங்க தலை மேலம்மா, ஓ என்ன பொண்ணு பெத்தாம்மா மாறு. என்ன பாவமான அள்ளிக்கும் என் மாயருக்கு வேதனை என் பின்னாலம்மா. அடே அம்மா, இன்னைக்கு வெறுங்க வாங்க வரல என் பரப்ப அம்மா மாறு. இன்னைக்கு பாவி நீக்க என் வேதனை எத்தி பாருல. இன்னைக்கு நான் அள்ளி பிறந்த எடா, இன்னைக்கு நான் அள்ளி பிறந்த எடா. எனக்கு அரச மரம் முடி எனக்கு ஐயனார் கோயில் உண்டோ. எனக்கு அரச மரம் வெட்ட வந்தேன், யாரும் கட்ட வேடு வேறு. எனக்கு ஒரு அரும்பு வச்சு வெட்டி இருந்தா எனக்கு நான் அள்ளி வந்து தங்கி இருப்பேன், ஆத்திரத்தை சொல்லி இருப்பேன். ஓயம்மா, எனக்கு நான் பொண்ணு பிறந்தா எடா, எனக்கு நான் பொண்ணு பிறந்தா எடா. எனக்கு பொங்க மரம் எனக்கு பிள்ளையார் கோயில் உண்டோ. எனக்கு அந்த பொங்க மரம் கட்ட வந்தேன், என் புத்தி கட்ட வேடு வேறு. எனக்கு ஒரு பொட்டு வச்சு வெட்டிருந்தா எனக்கு நான் பொண்ணு வந்து தங்கி இருப்பேன், நான் பொண்ணு குறை சொல்லி இருப்பேன். ஓயப்பா, எங்க கோபத்தை உள்ளடக்கி நாங்க பிறந்த ஒரு கோட்டைக்கு என்ன போனோமானா எங்களை பெத்த ராஜா இல்ல சீமையிலே என் பையனுக்கு குத்து தர தியாகம் எல்லாம். ஓயம்மா, எங்க ஆத்திரத்தை உள்ளடக்கி நாங்க பிறந்த ஒரு அரண்மனைக்கு போனோமானா.
நீங்க எங்க அரண்மனை வாசலிலே என் பையனுக்கு அப்பு தாடா தியாகம் எல்லாம். ஓ எப்பா, இன்னைக்கு பச்சை கல்லு வெத்து போட்டியே. ஓ என் பாசக்கார ஐயா, ஐயா. நீ பெத்த மக்காரங்களுக்கு பத்தெரிய உத வத்தியம். ஓ எப்பா, நீங்க நாங்க பத்தி எரியல ஐயா. நீ போன ஒரு நாளா எப்போ, எப்போ. நீ பெத்த மக்காரங்களுக்கு பதம் கொலைஞ்சு நிக்கிறண்டோ. நீக்கு நீலக்கல்லு வெத்து போட்டிய. எங்களை வாரி வளர்த்த அப்பா, அப்போ. நீ பெத்த மக்காரங்களுக்கு நின்னு எரிய உத வத்தியம். நீங்க நாங்க நின்னு எரியலையா. நீங்க போன ஒரு நாளா எப்போ, எப்போ. நீ பெத்த மக்களுக்கு நாங்க நில கொலைஞ்சு நிக்கிறையோ. ஓயப்பா, நீக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு. ஓய பாசக்கார அப்பா, அப்பா. நீக்கு பாவி நல்லா அந்த பகவான் படைச்ச கண்ணு. ஓயப்பா, நீக்கு நீ பாடையில போகும்போதே நீ பெத்த ஒரு மக்க எப்போ, எப்போ. நாங்க நீக்கு பாம்பாத்தா, நீக்கு பாம்பாத்தா புரண்டோ. நீக்கு தேளுக்கு ரெண்டு கண்ணு. வேற வாரி வளர்த்த ஐயா, ஐயோ. நீக்கு தெய்வம் நல்லா இருக்கு, தெய்வம் நல்லா படைச்ச கண்ணு. ஓயப்பா, நீக்கு நீ தேரில போகும்போது, நீக்கு நீ தேரில போகும்போது, நீ பெத்த மக்காருக்கு நாங்க தேலத்தா புரண்டாயிரம். உனக்கு கல்லு மேல கல்லடிக்க வேலை வளர்த்த ஒரு அப்பா, அப்பா. எங்க அப்பா உனக்கு எனக்கு கருங்கல்ல மேல அடிக்கும். ஓயப்பா, நீ நாங்க கல்லு மேல நின்னு பார்த்தா, நீ பெத்த ஒரு மக்க எப்போ, எப்போ. நீ போன ஒரு கைலாச தெரியலையோ. ஓயம்மா, நாங்க தோட்டத்து மல்லி அல்லவா, நீ பெத்த ஒரு அல்லிங்க எம்மோ, எம்மோ. எங்க அம்மா இன்னைக்கு நாங்க துளுத்தது ஒரு மேனி எல்லாம். நீங்க நாங்க துளுத்து கருக்கலம்மா. எங்களை பெத்த ராஜா இல்ல சீமையிலே. நீ பெத்த மக்காரி நாங்க துயரப்பட்டு நிக்கிறையோ. ஓயப்பா, நீ எங்க தலைய வலிக்குதுன்னு. நீ பெத்த ஒரு அல்லிங்க எப்போ, எப்போ. நீ பெத்த மக்காரிக்கு நாங்க தரையில படுத்தோமண்ணா. ஓயப்பா, நீ எங்க தலைய ஆத்து வரல. நீ இல்லாத சீமையில எப்போ, எப்போ. எங்க அப்பா இன்னைக்கு தங்கி போன்னு சொல்வாருல்ல. நீ எங்க மண்டை வலிக்குதுன்னு. நீ பெத்த ஒரு மக்க எப்போ, எப்போ. எங்க அப்பா இன்னைக்கு நாங்க மண்டையில படுத்தோமண்ணா. நீ எங்க மண்டைய ஆத்து வரல. நீ இல்லாத சீமையில எப்போ, எப்போ. எங்க அப்பா இன்னைக்கு எங்க மனக்குறைய தீர்ப்பாருல.
நீங்க நாங்க 90 பூவெடுத்து நீ பெத்த ஒரு அல்லிங்க எப்போ எப்போ எங்க அப்பா உனக்கு எனக்கு துளசி மரம் கட்டி வச்சோம். எப்பா நீக்கு துளசி மரம் காக்கலையா, நீ போன ஒரு நாளாப்பா அப்போ நீ பெத்த மக்களை இளத்துயர மரம் காக்க வச்சோம். நாங்க நீங்க 500 பூவெடுத்து உங்களை வாரி வளர்த்த அப்பா அப்போ எங்க அப்பா உனக்கு நீங்க அண்ணன் மரம் கட்டி வச்சோம். நீங்க அண்ணன் மரம் காக்கலையா, நீ போன ஒரு நாளா எப்போ எப்போ நீ பெத்த மக்களை அழகு மரம் காக்க வச்சோம். நீங்க நாங்க பொண்ணுக்கு நடத்த, நாங்க இன்னைக்கு பொண்ணுக்கு நடத்த எங்க அப்பா உனக்கு இன்னைக்கு புளிப்பால் வாங்கி வந்தோம். எப்போ நீங்க புளிப்பால உண்ணாம வேலை வாரி வளர்த்த அப்பா அப்பா எங்க அப்பா இன்னைக்கு நீ புறாத ஏறிட்டையோ. நாங்க இன்னைக்கு தங்க கண்டெடுத்த நீ பெத்த ஒரு மக்க எப்போ எப்போ எங்க அப்பா உனக்கு இன்னைக்கு தங்கப்பால் வாங்கி வந்தோம். இன்னைக்கு தங்கப்பாலா இருந்தாமே எங்க அப்பா இன்னைக்கு நீ தங்க ரதம் ஏறிட்டையோ. அப்பா நீ இல்லைன்னா எங்களை ஆதரிப்பா யார் இருக்கா? பூமால வாங்கி வந்த உன்னை புதச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ எத்தனை பிறவியோ எங்க அப்பா உன் முகத்தை நான் பார்ப்பேன். எத்தனை பிறவியோ எங்க அப்பா உன் முகத்தை நான் பார்ப்பேன். எங்கு கண்டு தேடுவேன் அந்த பெத்த கடனே நான் அடைப்பேன். நான் கண்ட கனவில நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவில நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. திருநீரும் பூசு கையா திருநீர் ஆனது, திருநீரும் பூசு கையா திருநீர் ஆனது. திரும்பி வந்து பார்த்தா என் தெய்வம் அங்கு காணலையே. கடிச்சு மூச்சு விடும் போது என்னப்பா நினைச்சேன், நீ தொட்டு தாலி கட்டின மனைவியோ, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளோ, நீ பெற்றெடுத்த பொண்ணுகளோ, நீ வளர்த்த ஒரு பேரமாரோ, நீ வளர்த்த ஒரு பேத்தி மாறோ, கடிச்சு மூச்சு விடும் போது என்னப்பா நினைச்சேன், கலங்கிடுவா மகனை என்று உன் சாவ கூட மறைச்சேன்.
கஷ்டம் வரும் நேரத்தில கலகலன்னு சிரிச்ச, கஷ்டம் வரும் நேரத்தில கலகலன்னு சிரிச்ச, கண்டாங்கி வெட்டி எடுத்து கண்ணீரை தான் துடைச்ச. இந்த தாலி தடுத்தாரே அன்று பார்த்த என் ராஜா முகத்தை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாதும்மா.
ஏய், முகத்தை கிடையாது
ஆமா.
இன்று அவர் முகத்தை பார்க்க இந்த பாவிகளும் சற்று அச்சப்படுகிறது.
பார்க்க. அதனாலே என்ன உதவி அம்மா?
அதனாலே எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். எனக்கு அவருக்கு மத்தியிலே திரை கொண்டு வளர்த்த வேண்டும். அந்த திரைக்குள்ள இருந்து நான் சொல்லுகிற வசனத்தை நீங்க அவர் எடுத்திருக்க வேண்டும்.
இருந்து
அவர் சொல்லுவார், நானே கேட்டுக்கொண்டு புறப்படுங்க.
அப்படியே
ஆனால் தோழிமார்களா,
ஐயா,
என்னுடைய மனைவியாக பொன்மாலாவை அழைத்து வந்து விட்டீர்களா?
அழைத்து வந்து விட்டோம் ஐயா. என் திரைக்குள்ளே இருக்காங்க.
அழைத்து வந்து திரை இது என்னுடைய மாத்திர?
ஆமாம் ஐயா, உங்கள் முகத்தை கண்டு நீண்ட காலமாகிறதா சற்று வெட்கப்படுறாங்க,
ஓஹோ,
அதனால திரை வளர்த்திருக்கிறோம்.
கணவனுடைய முகத்தை பார்ப்பதற்கு
வெக்கமா.
வெட்கப்படுறாங்க.
வெக்கமா இருக்கிறது.
ஆமா.
ஏன்னா நாங்க புது தம்பதி, வெக்கமா இருக்கோம். இந்த திரையை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பழைய கதை ஒன்று தோன்றுகிறது.
ஏய்,
என்ன கதை ஐயா?
என்ன கதை ஐயா?
பட்ட பகல்ல போறவளுக்கு தட்டுக்குடி ஒரு மறப்பா, அது போல இருக்கிறது கதை.
ஒண்ணு பாரப்பான் இவன் கதை.
இருந்தாலும் நாம வந்திருக்கிற வேலை ஆக வேண்டும் அல்லவா?
இருந்தாலும் காரியாக வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
நானே வாழ்வார்த்தை ஆடுகின்றேன். இனியம்மா என்ன சாப்பிட்ட?
ஐயோ
வந்ததுல இருந்து துப்பு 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 நீரியா?
ஐயோ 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 ஐயோ. சாப்பாடு நல்ல சாப்பாடு தான், நல்ல உப்பு சருப்பு சாப்பாடுல எந்த குறையும் கிடையாது. உன்னை பார்த்து அப்படி எங்களை விருது எடுக்கிற வேணுமோ? யாண்டியம்மா சாமி, இது நாள் வரைக்கும் இல்லாதது நடும்பத்துல இங்க வந்து ஆடுதா?
அம்மா இல்லாதது.
ஏண்டியம்மா, அந்த நடும்பத்துல ஆடு இருந்தா நமக்கு ஏண்டி இந்த காச்சாரம்? அது ஆடாமதான் எப்போன்னு போச்சடியம்மா.
எப்பா ஐயோ, நீ ஒரு ஆய்வுட எப்ப ஒரு ஆய்வு நீ நின்னு போச்சு, ஆடாத சொல்லு, விளக்க சொல்லிட்டு போ. ஐயோ கண்ணே, பொன் மாலா மாலா விக்கிற மாலா சொல்லு, பொன் மாலா.
அடிநான் புனையழைத்த அடிய கண்ணா,
சொல்ல சொல்லடி அம்மா.
நாளை பருதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உதயம் முன்பு, அதாவது களம் என்று சொல்லக்கூடிய போர்க்களம் செல்லவே இருக்க காரணத்தால் உன் கைப்பட தாம்பூலம் பெற்று செல்லலாம் என்று அழைத்த அடியன் கண்ணா.
உன்னை சின்ன குழாம.